வணக்கம் நண்பர்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அந்த கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த kaliammal அவர்கள் விலகியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். kaliammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க. ஒரு நட்சத்திர பேச்சாளர் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், சமூக ஆர்வலராகவும் இருந்திருக்கிறாரு. 2019 நாம் தமிழர் கட்சியில இணைத்து கொண்டு அவரும் வளர்ந்தாங்க, அவங்களும் வளர்ந்தாங்க, நாம் தமிழர் கட்சியும் வளர்த்து விட்டாங்க. பார்க்கறதுக்கு ஒரு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒரு பெண்ணாக எளிமையாக காட்சியளிப்பார். ஆனால் அவர்களுடைய பேச்சு மிக வலிமையாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியில மட்டும் கிடையாது, மற்ற கட்சியிலையும் அவருடைய பேச்சுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. தற்பொழுது அந்த கட்சியில முக்கியமான பொறுப்பில் இருந்த kaliammal அவர்கள் விலகி இருக்கிறாங்க. அதற்கு உண்டான என்ன காரணம் அப்படிங்கிறத அவர் விளக்கவில்லை. இப்ப ஏராளமானவங்க அந்த கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கொண்டே இருக்கிறார்கள். கடந்த காலத்தில் அந்த கட்சியில முக்கியமான பொறுப்பில் இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதே போலவே இன்னொரு முக்கிய தலைவராக இருந்தவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவ்வப்பொழுது வட்டம் மாவட்டம் எல்லாமே அந்த கட்சியிலிருந்து கரைஞ்சிட்டு இருக்காங்க. இப்பொழுது kaliammal அவர்களும் அந்த கட்சியிலிருந்து கரைஞ்சிருக்காங்க. கட்சி கரையிறதுக்கு காரணம் தமிழ் தேசியம். இலங்கையில் உள்ள தமிழர்களே தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒண்ணு மறந்துட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க, இந்தியாவில் இருக்க seeman அவர்கள் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு தேஞ்சி போன ரெக்கார்டை இன்னும் கையில பிடிச்சிட்டு இருக்கிறது தான் அந்த கட்சி கரைவதற்கு காரணம். நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறது இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் அவர்களுக்கு கை கொடுக்கும். அது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கின உடனே நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏராளமான இளைஞர்கள் எல்லாமே அந்த கட்சிக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சி அதனால கரைந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களை கொண்ட நாம் தமிழர் கட்சி தற்பொழுது கரைந்து கொண்டிருக்கிறது. 2026 தேர்தல் நாம் தமிழர் கட்சி இந்த நிலை தொடருமேனால் ஒரு 4% வாக்குக்கு மேல பெற முடியாது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தொண்டர்கள் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், நாம் தமிழர் கட்சி தொடங்கி ஒரு 15 வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு எம்எல்ஏ எம்பிக்களை கூட அந்த கட்சி பெற முடியவில்லை. கட்சியினுடைய ஒட்டுமொத்த வாக்கு அப்படிங்கிறது தற்பொழுது 8% வரை உயர்ந்திருக்கிறது. ஆனால் அது தற்போதைய நிலைமை. கண்டிப்பா 2026 விஜயனுடைய கட்சிக்கு ஏராளமான நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பட்டாளம் படையெடுத்ததுனால கண்டிப்பாக 2026 தேர்தலில் 4% வாக்குகளுக்கு மேல் நாம் தமிழர் கட்சியால் பெற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நன்கு படித்த மாணவி மாணவிகள் எல்லாமே பல்கலைக்கழகத்துல ஒரு 4 வருஷம் கழிச்சு அந்த பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. வெளியே போய் நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தில் ஏராளமான இளைஞர்கள்லாம் சேர்ந்து தங்களுடைய அரசியலை நன்றாக படித்து அந்த கட்சியிலிருந்து போய் வெளியேறிட்டு இருக்காங்க. இதை பற்றி seeman அவர்கள் குறிப்பிடும்போது இது இலையுதிர் காலம், அதனால எங்க கட்சியிலிருந்து எல்லாருமே வெளியேற்றிருக்காங்கன்னு சொன்னாங்க. இது இலையுதிர் காலமெல்லாம் கிடையாது, இது மரமே வெட்டி சாய்க்கப்பட போகின்ற காலம் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அந்த கட்சியிலிருந்து விலகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 100 கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்வதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு நிதியை ஒதுக்கீடு செஞ்சு கட்சியை உடைக்கிறதுக்கான, நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறதுக்கான எல்லா பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் காளியம்மா அவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணையும் தலைவர்களுக்கு அவர்களுடைய பதவிக்கு ஏற்பாற் போல வட்டமாக இருந்தால் ஒரு 3 லட்சம், மாவட்டமாக இருந்தால் 15 லட்சம், மாநில தலைவராக இருந்தால் 50 லட்சம் வரை கொடுக்கப்படுவதாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே போல காளியம்மா அவர்களுக்கு 10 கோடி ரூபாய் வர கட்சி மாறுவதற்காக பேரம் பேசப்பட்டதாகவும் ஒரு வதந்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி உடைக்குது, அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒரு அரசியல் கட்சினா அப்படிதான் செய்வாங்க. அதனால அந்த உடைப்பிலிருந்து தங்களுடைய கட்சி எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரிஞ்சிருக்கணும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏராளமான விலகி காரணம் அந்த கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய வெளியேற்றத்தை தடுக்காததான் அதற்கு காரணம். அதே போல சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில தன்னை விசாரித்த வருண் ஐபிஎஸ் அவர்கள் seeman சம்பந்தப்பட்ட 300க்கும் மேற்பட்ட ஆடியோ வீடியோக்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அந்த ஆடியோ வீடியோ வச்சு seeman கட்சியே ஒன்றும் இல்லாமல் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்ததாக அவர் பேட்டி சொன்னதாக அவர் பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். அதே போலதான் kaliammal சம்பந்தமாக seeman பேசிய பேச்சை வெளியிட்டு தற்பொழுது காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மோசமான நிலையில் இருக்கிறது தான் அதற்கு காரணம். நாம் தமிழர் கட்சி உடைவதற்கு வருண் ஐபிஎஸ் அவர்களோ திராவிட முன்னேற்ற கழகமோ கிடையாது, அந்த கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள். sattai durai murugan seeman சம்பந்தப்பட்ட 300க்கும் மேற்பட்ட ஆடியோ வீடியோக்களை தன்னுடைய செல்போன்ல பதிவு பண்ணி வச்சிருக்காரு. எதற்காக பதிவு செய்ய வேண்டும்? எதிர்காலத்தில் கட்சியில தனக்கு பின்னடைவு ஏற்பட்டாலோ தனக்கு பாதிப்பு ஏற்பட்டாலோ இந்த ஆடியோ வீடியோக்களை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற தவறான எண்ணத்துல இந்த ஆடியோ வீடியோக்களை அவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு தனக்கு கட்சியில பிடிக்காதவங்களாம் ஒவ்வொருத்தரையா வெளியேற்றிட்டு இருக்கிறாரு sattai durai murugan அவர்கள். அதை seeman அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஆடியோ வீடியோக்கள் அனைத்துமே seeman சம்பந்தப்பட்டவை. அதை வச்சு தான் காளியம்மாளும் அப்படி ஒரு kaliammal சம்பந்தப்பட்ட வீடியோ வெளியேறதுனால தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மா அவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் கண்டிப்பாக காளியம்மாள் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இணைஞ்சா காளியம்மாளுக்கு மட்டுமில்ல, தமிழக வெற்றி கழகத்திற்கும் அது பலன் தருவதாக இருக்கும். அதே போலவே திருச்சி சிவா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் காளியம்மாள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதற்கு 10 கோடி ரூபாய் பேரம் வரை பேரம் பேசப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். அதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏனென்றால் திருச்சி சூர்யா அவர்கள் அப்படி பேரம் பேசுறதா சொல்லியிருந்தாங்க. திருச்சி சூர்யா பேசுறது எல்லாமே மிக உண்மையானது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியவில்லை. அதே போல காளியம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிர்கட்சிகளை மிக கேவலமாக பேசியதோ நடத்தியதோ கிடையாது. அந்த அடிப்படையில் காளியம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை காளியம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டால் அதற்குண்டான மரியாதையும் பதவியும் அவருக்கு கொடுத்து கௌரவிக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிலும் சந்தேகம் கிடையாது. மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராஜதந்திரம் தற்பொழுது வெற்றியடைந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை உடைச்சி அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், பாரதிய ஜனதா கட்சி இந்த 4 கட்சியுமே பயனடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.